அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். விண்ணையும் மண்ணையும் படைத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இருலக தூதரின் மீது சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. இன்றைய காலகட்டத்திலே, அதுவும் குறிப்பாக சில பல தினங்களின் செய்திகளாக என்னவென்று பார்த்தோம் என்று சொன்னால், தங்கத்தின் விலை எங்கு பார்த்தாலும் தங்கத்தினுடைய பேச்சு, தங்கத்தினுடைய விலை ஏறுதல் இறங்குதல் இதுவாகவே இருக்கிறது. தங்கம் என்று பொறுத்தவரை அது பெண்களுக்குரியது என்பதை இந்த சமூகம் ஒத்துக்கொண்டாலும் ஆண்களுக்கும் அதன் மீது அவ்வப்போது மோகம் என்பது சென்று கொண்டுதான் இருக்கிறது. இதை நாம் ஆங்காங்கே பார்க்கிறோம். நமது இஸ்லாமிய இளைஞர்கள், முஸ்லிம் சமுதாயத்தில் பிறந்தவர்களே தங்கத்தை அணிந்து கொண்டு அலையக்கூடிய, அதன் மீது மோகம் வைக்கக்கூடிய சூழ்நிலையை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரை தங்கத்தை முழுக்க முழுக்க அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்களுக்கு தடை செய்தார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸின் வாயிலாக சொல்லும் பொழுது, ஒரு தடவை ரசூலுல்லாஹ் தனது இரு கைகளிலே ஒரு கையில் பட்டாடையும் பட்டு ஆடையையும் பட்டால் நெய்யப்பட்ட ஆடையும் வைத்துக்கொண்டு, மறு கையில் தங்கத்தை வைத்துக்கொண்டு, இந்த இரண்டும் எனது உம்மத்திலே பிறந்த ஆண்களுக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது, அறாமாக்கப்பட்டிருக்கிறது, தடை செய்யப்பட்டிருக்கிறது. எனது உம்மத்திலே பிறந்த பெண் குழந்தைகளுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு, பெண்களுக்கு இது ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய வார்த்தையை நாம் பார்க்கிறோம் ஹதீஸின் வாயிலாக. அது மட்டுமா, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்று ரீதியாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு தடவை ஒரு சஹாபி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபைக்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக வரும் பொழுது கையிலே ஒரு மோதிரத்தை அணிந்திருப்பார், தங்கத்தாலான மோதிரம். இந்த மோதிரத்தை பார்த்தவுடன் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை பார்த்து கோபப்பட்டு, நரகத்தினுடைய ஒரு துண்டையா உங்களுடைய கையில் நீங்கள் மாற்றிக்கொண்டு திரிகிறீர்கள் என்பதாக கேட்டு அந்த மோதிரத்தை பிடுங்கி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீசி எறிந்தார்கள். அந்த அளவிற்கு ஆண்களுக்கு தங்கம் தடை செய்யப்பட்டது. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்கள் தங்கத்தின் பக்கம் செல்வதை வெறுத்தார்கள். தங்கத்தின் பக்கம் திரும்புவதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதிக்கவில்லை. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே நேரத்தில் பெண்களுக்கு, இந்த உம்மத்தார்கள், இந்த உம்மத்தில் பிறந்த பெண்களுக்கு தங்கம் ஹலாலாக இருந்தாலும் இந்த ஹலாலிலும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு நிபந்தனைகளை வைத்தார்கள். ஒன்று, தங்கம் அணியக்கூடிய பெண் தான் அணியக்கூடிய நகையை கொண்டு பெருமை அடிக்கக்கூடாது. இன்னைக்கு நமது பெண்களை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் எங்கு பார்த்தாலும் நானா என்கிட்ட ஒரு பத்து பவுன் இருக்கு, என்கிட்ட இருபது பவுன் இருக்கு, ஏற்ற வீட்டுக்காரி சொல்லுவான் உடனே, என்கிட்ட நாற்பது பவுன் இருக்கு, என் புருஷன் வெளிநாட்டில் துபாயிலிருந்து கொடுத்து விடுறாரு தங்கம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நமது சமுதாயத்தின் பெண்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹலாலாக ஆக்கி தந்த தங்கத்தை தங்களுக்கென்றே தங்களுக்கென்றே தனது வீட்டுக்காரர்கள் போட்ட தங்கத்தை எப்படி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கொள்கைக்கு மாற்றமாக மாற்றிக்கொண்டு இருக்கிறார்கள் என்பதை சற்று கவனித்தீர்களா? யோசித்து பாருங்கள். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் நிபந்தனை இட்டார்கள், பெருமை அடிக்கக்கூடாது. நம்ம சமுதாயத்தில் பெருமை அதிகமாகிவிட்டது பெண்களிடத்திலே. இரண்டாவதாக பெண்களுக்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இட்ட நிபந்தனை, அதற்கான ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். உதாரணத்துக்கு ஒரு சொத்து வச்சிருக்கோம்னா அந்த சொத்தினுடைய மதிப்பு, அதற்கான வருடாந்திர மதிப்புகள் என்னென்னு கணக்கு பார்த்து நம்ம ஜக்காத்தை கொடுக்கறது நம்மளோட வழமை. பெரும்பாலான நபர்கள் ரமதானிலே நன்மை பத்து மடங்காக கிடைக்க வேண்டும், பல மடங்காக கிடைக்க வேண்டும் என்பதற்காக ரமதானிலே ஜக்காத்தை கொடுப்பார்கள், அது வேறு விஷயம். ஆனால் தங்கத்திற்கும் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். எந்த அளவிற்கு என்று சொன்னால் தங்கம் எந்த அளவு இருக்க வேண்டும் என்பதையும் அறிஞர் பெருமக்கள் நமக்கு சுட்டி காட்டியிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு ஒரு பெண்ணிடம் அசையா சொத்தான தங்கம் எவ்வளவு இருக்க வேண்டும் என்று சொன்னால் எண்பத்தேழு புள்ளி நாற்பத்தி எட்டு கிராம் இருக்கணும். எண்பத்தேழு புள்ளி நாற்பத்தெட்டு கிராம் தங்கம் உங்களிடத்தில் இருந்தது என்று சொன்னால் உங்கள் மீது ஜகாத் என்பது கடமையாகிவிடும். அதிலிருந்து இரண்டரை பர்சன்டேஜை எடுத்து யாருக்கு கொடுக்க வேண்டும்? ஏழை எளிய மக்களுக்கு அதிலிருந்து தர்மம் செய்ய வேண்டும் என்பது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரண்டாவது நிபந்தனை பெண்களுக்கு. சரி, ஜக்காத்து கொடுக்கல, அதனால என்ன பிரச்சனை ஆகும்? ஒரு மனிதர் அல்லது ஒரு பெண் தான் அணியக்கூடிய நகைகளுக்கு ஜக்காத்து கொடுக்கவில்லை என்று சொன்னால் அவள் எப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் சந்திக்க வேண்டியது இருக்கும் என்பதையும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸின் வாயிலாக நாம் பார்க்கிறோம். ஒரு தடவை ஒரு பெண்மணி தனது பெண் பிள்ளையை அழைத்துக் கொண்டு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறார். வந்து அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மையும் பார்க்கிறார்கள், அந்த பெண்மணியினுடைய பிள்ளையான அந்த சிறுமியையும் பார்க்கிறார்கள். அந்த சிறுமியினுடைய கையில் இரண்டு வளையல்களை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருப்பதை காண்கிறார்கள். இரண்டுமே தங்கத்தால் ஆனது. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தாயை பார்த்து, இந்த இரண்டிற்கும் ஜக்காத்து கொடுத்தியா அம்மா என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். அதற்கு அந்த பெண்மணி, யா ரசூலுல்லாஹ், நான் கொடுக்கவில்லையே என்பதாக கூறுகிறார். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே கோவப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு, அந்த பெண்மணியை பார்த்து, இதற்கு பதிலாக நரகத்தில் இரண்டு வளையல்களை, நெருப்பினால் ஆன வளையல்களை அணிவதற்கு நீ ஆசைப்படுகிறாயா, அணிய வேண்டும் என்பதாக நீ விரும்புகிறாயா என்பதாக அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணியை பார்த்து கேட்பார்கள். அந்த பெண்மணி உடனே அச்சத்தினால், நரகத்தினுடைய பயத்தினால், நரகத்தினுடைய அந்த வேதனையினுடைய தாக்கத்தினுடைய பயத்தினால் அந்த பெண்மணி அந்த சிறுமியினுடைய இரண்டு கையில் உள்ள வளையல்களையும் கலட்டி அதை ஏழைகளுக்கு தர்மம் செய்தாள் என்பது ஹதீஸின் வாயிலாக நாம் பார்க்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. இடத்திலே நாம் கவனிக்க வேண்டியது, நம்மிடத்திலே தங்கம் இல்லாமல் இல்லை, தங்கம் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் அவ்வப்போது உருவாகிறது. தங்கத்தினுடைய ஏற்று இறக்குமதி, ஏற்று இறக்குமதியினுடைய அந்த வெளிப்பாட்டின் காரணமாக, தங்கத்தினுடைய விலை ஏறுதல் இறங்குதலின் காரணமாக நாம் அவ்வப்பொழுது தங்கத்தை வாங்குவோம், விற்போம். ஆனால் நமது பெண்கள் வைத்திருக்கக்கூடிய நகைகளுக்கு, அவர்கள் வைத்திருக்கக்கூடிய நகைகளுக்கான அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இட்ட இரண்டு நிபந்தனைகளை அவர்கள் பின்பற்றுகிறார்களா என்பதை நாம் யாராவது கவனித்தோமா? அதற்கான ஜக்காத்தை நாம் கொடுத்தோமா? தங்கம் வாங்கி விட்டோமே, அதற்காக பெருமை அடிக்கக்கூடாதே, அதை கொண்டு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹலாலாக ஆக்கி வைத்திருக்கிறார்களே, நம்மை அலங்கரிக்க சொன்னார்களே, அப்படி அலங்கரிக்கக்கூடிய விஷயத்தை நாம் பெருமை அடிக்கலாமா என்பதை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும் பெண்களே, சகோதரிகளே. ஆகவே வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் தங்கத்தினுடைய மோகத்தை விட்டும், ஆசையை விட்டும், அதனுடைய பொறாமையை விட்டும், பெருமையை விட்டும் பாதுகாத்து அருள் புரிவானாக. குறிப்பாக நமது ஆண்களை தங்கத்தை அறவே விட்டு பாதுகாத்து அருள் புரிவானாக. ஆஹிருதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அடுத்ததாக ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, பல நபர்களுக்கு என்னிடத்திலே சில கேள்விகள் கேட்க வேண்டும் என்கிற ஆசை இருக்கலாம். பல சில நபர்கள் கேட்கவும் செய்கிறார்கள். கேட்க வேண்டியவர்கள் உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து அதற்கான விஷயங்களை கேளுங்கள். அது மட்டுமல்லாமல் நம்ம இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் வச்சுருக்கோம், யூடியூப்லேயும் சேனல் வச்சுருக்கோம். ரெண்டுலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கான கேள்விகள் மார்க்கு சம்மந்தப்பட்டதோ அல்லது மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்கள் நகு சம்மந்தப்பட்டதோ அல்லது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வரலாறுகள், நபிமார்களின் வரலாறுகள் சம்மந்தப்பட்டதோ எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். அதை ஒரு வீடியோவாக மாற்றி நாம் இன்ஷா அல்லாஹ் நமது வலைதளங்களில் பதிவிடுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.